அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஆரணி தனுஷ் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கத்தாழம்பட்டு லக்ஷ்மிபுரம். ஆரணி தனம் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த பெரணமல்லூர். ஆரணி வள்ளி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த புதுப்பட்டு. பரணி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த மேல்வல்லம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், ஆரணி டு களம்பூர் ரோட்டில் முக்குறும்பை அப்படிங்கிற ஊரில் நம்ம கோணலம் ஏழுமலை நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், அன்வர்தி கான்பேட்டை அடுத்த கூடலூர். பூவரசன் நாடக மன்றம், ஆரணி அடுத்த ஆதனூர். ஜீவா நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த தர்மகிரி. ஆரணி நந்தினி நாடக மன்றம், விண்ணமங்கலம் அடுத்த தெல்லூர். திருவலம் அசோக் நாடக மன்றம், ஆரணி அடுத்த நடுக்குப்பம் விநாயகபுரம். ஆரணி சக்தி நாடக மன்றம், தீவனூர் அடுத்த ஔவையார் குப்பம். வாணி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த பெரிய விழாப்பாக்கம். துளசி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த அல்லியாலமங்கலம். சிவாஜி டூ நாடக மன்றம், ஆரணி சைதாப்பேட்டை. ஜெயலட்சுமி நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த புளியங்கண்ணு கோட்டத்தோப்பு. முத்துமாரியம்மன் நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த மேலப்பழந்தை புதிய காலனி. சபரி நாடக மன்றம், சேத்பட்டு அடுத்த கர்ணாம்பாடி. குரு நாடக மன்றம், போலூர் அடுத்த எட்டிவாடி மேலாண்ட தெரு. ஆஞ்சநேயர் நாடக மன்றம், எஸ்வி நகரம் அடுத்த மாமண்டூர் திருவாழிநல்லூர். கௌரி நாடக மன்றம், திமிரி அடுத்த மருதமங்கலம், ஆற்காட்டு திமிரி லைனில் மருதமங்கலம். முத்துமாரியம்மன் நாடக மன்றம், சிறுமூர் அருந்ததியர் பாளையம், ஆரணி பக்கத்தில் சிறுமூர் அருந்ததியர் பாளையம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், ஆற்காடு பூட்டுத்தாக்கு அடுத்த அம்முண்டி. சுமதி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த நொலம்பை. சிவசக்தி நாடக மன்றம், தர்மபுரி அடுத்த எஸ்பி அக்ரஹரம். பத்மா நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த குப்பம் கொளத்துமேடு. சிவஸ்ரீ நாடக மன்றம், கம்மசமுத்திரம் அடுத்த சின்ன மேட்டுப்பாளையம். நவீனா நாடக மன்றம், திமிரி வளையாத்தூர் அடுத்த வெற்றித்தாங்கல். பரணி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த மேல்வல்லம். பாஞ்சாலியம்மன் கட்டைக்கூத்து, நம்ம கண்ணமங்கலம் பக்கத்தில் வரகூர் அப்படிங்கிற ஊரில் இன்னையிலேருந்து பாரதம், ஒரு வாரத்துக்கு பாரத கூத்து நடக்க போகுது வரகூரில். வினிதா நாடக மன்றம், திண்டிவனம் டு பாண்டி லைனில் கிளியனூர். துர்காதேவி நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த கட்டாரிக்குப்பம். இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க.
சகோதரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேல வந்திருக்காங்க. இன்னைக்கு இவங்க இடத்துலதான் நம்ம கலவை கூட்டுரோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆஹ் எல்லாருமே வந்து பொருள் வாங்குறதுக்காக திருவிழாவோட பொருள் பாருங்க, எல்லாம் காப்பு கட்டின்னு மஞ்சள் மஞ்சளா எவ்வளவு அழகா மங்களகரமா இருக்காங்க பாருங்க. வெள்ளிக்கிழமை ஆஹ் நடிகர்களை வந்து சூப்பரா பண்ணி கொடுக்க சொல்லுமா அம்மு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறதுக்காக அப்படியே ஆரணி மார்க்கெட் வந்துட்டு என்னை பார்த்துட்டு போறதுக்காக வந்தாங்க. தம்பி வந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர். அக்கா பதிவு கொஞ்சம் எடுத்து போட்டுடலாம்க்கா, என்ன மாதிரி சகோதரர்கள் எல்லாம் வெயிட் பண்றாங்கன்னாங்க. அதனால பதிவு எடுத்து போட்டாச்சு. என்ன பேசுறீங்களா தம்பி? அக்கா போடுற பதிவு யூஸ்ஃபுல்லா இருக்கா? டெய்லி பார்த்துட்டு போறீங்களா நாடகம் பார்க்க? சரி, நீங்களும் நாடகம் எல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கடுத்து நம்ம ஊர்ல என்ன நாடகம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலெக்ஷன் பண்ணி சீக்கிரமா தாம்பூலம் வைக்க வாங்க. நல்ல மந்திரமா செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.